ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு புது காணொளியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் முறுக்கு செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன தேவைன்றது பார்ப்போமா. நாங்கள் முறுக்கு செய்கிறாக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா. இதில் கடலை எடுத்து வச்சுக்கேன். அது ஒரு கப் தான் எனக்கு தேவை. அடுத்து அவிச்சமா முக்கியமாக. பிறகு தேங்காய் பவுடர், தேங்காய் பால் பவுடருக்கு தானே, அது ரெண்டு மேசக்கரண்டி. வேறு மஞ்சள் தூள், எள்ளு, வேறு அந்த கட்டை மிளகாய்த்தூள், வேறு நச்சீரகம், வெள்ளைப்பூடு, வேறு இடித்த மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், வேறு இது வந்து மிளகும் கருத்த மிளகும் நச்சீரகம் நான் வறுத்து போட்டு திரித்து வச்சுக்கேன். இதுவும் போட போகிறேன். ஓகே, நீ போட்டு எல்லாம் என்ன எப்படி செய்கிறேன்னு பார்ப்போமா. முதல் நான் எல்லாத்தையும் வந்து அடிக்க போகிறேன். ஏன்னா கடலை, இந்த கடலை மாவுக்கு வந்து கட்டிகள் வரும். அதால் சரியாக அளந்து ஒரு கப்பு வந்து கடலை மா அங்கே கிடக்கு. நான் போடலை, இன்னும் கொஞ்சம் எடுத்து எடுக்க அப்புறம் பாருங்க வரேன். பாருங்க, சரியாக ஒரு புனி கடலைமா, அதில் கொஞ்சம் குடித்தது கொஞ்சம் எடுப்போம். சரியாக ஒரு பூனி கடலைமா, ஒரு பூனி கடலைமாக்கு ரெண்டு ரெண்டு கப்பு வந்து அவிச்ச வெள்ளமா வந்து இப்படியே அடிப்போம். அரிச்சு போட்டு செய்தால் நல்ல வேண்டாம் கட்டி பத்து. நார்மலாக கடலை மாவு வந்து கட்டி பத்தும். அதால் தான் அரிச்சு போட்டு செய்கிறது. இப்போ அரிச்சு போட்டு பார்ப்போமா. பாருங்க, இது மா அரிச்சு போட்டேன். இனி நான் இந்த எடுத்து வச்ச தேங்காய் இந்த பவுடர், அதாவது தேங்காய் பால் பவுடர், தேங்காய் பவுடர், தேங்காய் பூ, தேங்காய் பவுடரு, தேங்காய் பால் பவுடர் ரெண்டு தான் சொல்கிறேன் நினைக்கிறேன். பாருங்க, ஜேபில் கட்டி இதை அரிக்கா விட்டால் அப்புறம் அதுக்குள்ளே அந்த வடிவாக சேராது மா குழைக்க. அதுதான் அதுக்காகத்தான் அரித்து செய்கிறது நல்லா. இஞ்சத்திய மாவுள் இது வந்து இஞ்சத்திய மாவுள் வந்து துப்புரவு தான், பெருசாக அரிக்க தேவையில்லை. நான் கட்டிக்காக தான் அரிக்கணுமன்றது. ஓகே, இதை கலந்து விட்டுட்டு இதுக்கு நாங்கள் இனி போட வேண்டியதை போடுவோம். தெரியும்.
இதுக்கு வந்து நான் வந்து இப்போ இதுக்கு ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, ரெண்டு முக்கால் கரண்டி உப்பு போடுறேன். சரியாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இனி எள், தேவையான எள் போட்டு வர வெள்ளைப்பூடு பவுடர், வெள்ளைப்பூட்டு பவுடர் உங்களுக்கு தேவைக்கேற்ப டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால். அடுத்தது இந்த கட்டை மிளகாத்தூள். நான் கொஞ்சம் கட்டை மிளகாத்தூளும் மற்ற தூளும் போட போகிறேன். இடித்த நல்லா அரைச்ச மிளகாய் பவுடர். நீங்கள் உரைப்புக்கு ஏற்ப மாதிரி போடுங்கோ. கூடுதலாக உரைப்பு விரும்புவினம், சில பேர் விரும்ப மாட்டினம். அதை இதில் ஒரு ஒன்றரை கரண்டி மிளகுத்தூள் இது போட்டுட்டு அடுத்தது நச்சீரகமும் வந்து முழுமையாக போட போகிறோம். அடுத்தது மஞ்சத்தூள், மஞ்சத்தூளும் தேவைக்கேற்ப. எல்லாம் போட்டுட்டோம்னா போட்டுட்டு என்னை இப்படியே கிளறி விட்டுட்டு இதை நீ நான் சுடு தண்ணியில் தான் குழைக்க போகிறேன். என்ன சுடு தண்ணியில் போட்டு குழைப்போம். ம் இதுக்கெல்லாம் சுடு தண்ணி விட்டு குழைக்க போகிறேன். அளவாக பார்த்து பார்த்து விடுங்க சுடு தண்ணியை, அதான் கூடிடும். அப்படியா குழைக்கணும். இது வந்து நான் ஒரு ஓர்டருக்கு தான் செய்கிறேன். இது பிறந்த நாளுக்கு. இஞ்சால வடைக்கும் வந்து உளுந்தூர விட்டுருக்கேன் பாருங்க. தட்டு வடைக்கு நேற்றும் செய்தேன் நான், காணாத தட்டு வடை. இப்போ அது திருப்பி செய்யப்போகிறேன். முறுக்கும் வந்து ஒரு ஓர்டர். தண்ணி காணாத பார்த்து ம் ம் சுடு தண்ணி கை சுடும் பார்த்து குழைக்கும்.
இதை சேர்த்து கையால் குழைக்க சரி. கூடுதலாக கவனமாக செய்யுங்க, இந்த கை சுடும். அங்கே இந்த பதத்துக்கு சுட்டா சரி, குழைச்சா தெரிஞ்சு எண்ணெய் பூசி போட்டு தான் சுட குழைக்கப்புறம் பிள்ளை கை சுடுது. ம் பாருங்க, இப்படி ஏறி கையால் குழைக்கணும். சுடுது. இந்த மாற விட்டுட்டு குழைச்சாலும் ஓகே. நான் எண்ணெய் பூசி போட்டு தான் குழைக்கிறேன். இப்படியே எல்லாத்தையும் சேர்த்து குழைச்சி போட்டு பார்ப்போமா. பாருங்கோ, இங்கே குழைச்சிட்டேன். இப்படி குழைச்சா சரி. பாருங்க, இந்த பதத்துக்கு வந்தால் சரி. இந்த கையால் தான் படியாக குழைச்சேன். ஆ இப்படி ஏறி புளிய சரி. மூடி வச்சு வச்சு புளிஞ்சு வேண்டாம், காஞ்சிடுமா, அதுக்காகத்தான். ம் இங்கே பாருங்க, நான் இந்த இதால் தான் இந்த மூன்று கண்ணுள்ள முறுக்கு உரலால் தான் செய்கிறேன். இதில் வந்து இந்த பேக்கிங் ப பேப்பரில் வந்து எண்ணெய் பூசி போட்டு அதுக்கு மேலே தான் நான் புளிகிறேன். என்ற எடுக்க எண்ணெய்க்கு எடுத்து போடச்சுவோம். அதுக்காக பாருங்க, இப்படியே எல்லாத்தையும் புளிஞ்செடுக்க சரி. புளிஞ்சு விட்டு பார்ப்போம். பாருங்க, முறுக்கெல்லாம் நான் புளிஞ்சிட்டேன். இந்த ஒரு இதில் பெஞ்சாலம் புளிஞ்சு பாருங்கோ, அது ரெண்டாவது வைக்க விட்டுருக்கேன். இதுக்கு போட்டு போட்டு நீ பொரிச்சு எடுக்கிறது தான். பாருங்க, எண்ணெய் கொதிச்சிட்டுது. நீ ஒவ்வொன்று ஒன்றா போட்டு கவனமாக போட்டு எடுப்போம். டக்குன்னு போட்ட உடனே கரண்டியெல்லாம் வச்சு கிண்டக்கூடாது, அப்புறம் உடைஞ்சிடும். எண்ணெயும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு தான் போடணும்.
இனி நான் வந்து கரண்டியை வச்சு பார்க்க போகிறேன். இங்கே உடனே கரண்டி வச்சு நாங்கள் கிளறினோம்னா மு முறுக்கு வந்து டக்குன்னு உடைஞ்சிடும். அதுதான் பாருங்கோ, இனி முடிஞ்சுது. இது நாங்கள் இனி எடுப்போம். பாருங்கோ, முறுக்கு எப்படி வந்தது, நல்லா வந்தது பாருங்கோ, பாருங்க சூப்பராக வந்தது. கோ முறுக்கெல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். இஞ்சாலையும் கொஞ்சம் மற்ற முறுக்கும் செய்தேன் நான். இஞ்சால வடை செய்கிறாக்கு தட்டு வடை பருத்துற வடை செய்கிறதுக்கு மா குழச்சி வச்சுக்கேன். பாருங்கோ, இதெல்லாம் முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கோ.